ஆட்சியை கைப்பற்ற எதிர்க்கட்சியினர் எம்முடன் இணைய வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தி அழைப்பு. பெண்களின் பாதுகாப்புக்காக அரசு எடுத்துள்ள அதிரடி முடிவு. அமெரிக்க தூதுவர் மற்றும் பிரதமருக்கு இடையில் சந்திப்பு. தொல்லியல் திணைக்கள பெயர் பலகையை அகற்றியவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அரசாங்கம் திட்டவட்டம். ஆட்சியை கைப்பற்ற வேண்டுமாயின் எதிர்க்கட்சியினர் எம்முடன் இணைய வேண்டும். இல்லையேல் அரசாங்கமே பலமடையும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதாரண தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டம் வெற்றியா தோல்வியா என்பதை குறிப்பிட முடியாது. பொது கொள்கையை அடிப்படையாக கொண்டு பிரதான எதிர்க்கட்சியான நாங்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. நாமல் ராஜபக்சவை நாங்கள் இளவரசர் என்று குறிப்பிடவும் இல்லை, அவ்வாறு ஏற்கப் போவதும் இல்லை. அதற்கான அவசியமும் கிடையாது. எதிர்க்கட்சி தலைவரின் தலைமைத்துவத்தில் நாங்கள் செயற்படுகின்றோம். ஹரின் பெர்னாண்டோ பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை கடுமையாக விமர்சிப்பார், பின்பு புகழ்வார். அது அவரது முறைமை என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள். பொதுஜன பெரமுனவை அதிகாரத்துக்கு கொண்டு வரும் நோக்கம் எமக்கு கிடையாது. ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டுமாயின் எதிர்க்கட்சிகள் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைய வேண்டும். இல்லையேல் அரசாங்கம் தான் பலமடையும் என்று தெரிவித்தார். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளை தடுக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் 16 நாட்கள் கொண்ட வேலை திட்டம் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோயா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். நாட்டில் வாழும் அனைத்து பெண்களும் சம உரிமையுடன் அரசியலில் ஈடுபடுவதற்கான உரிமையை பெற்றுக் கொடுத்தல், சமூக ஆரோக்கியத்துடனும் சமூக பாதுகாப்புடனும் வாழக்கூடிய சமுதாயத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு இந்த செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் பெண்களை இழிவுபடுத்தல், அவதூறுகளை எழுப்புதல், அவமானம் மிக்க பேச்சுகளுக்கு வழிவகுத்தல் போன்ற விடயங்களை கருத்தில் கொண்டு அவற்றிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் நோக்கில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்தோடு இந்த செயற்திட்டத்தின் முதற்கட்டமாக சமூகத்தில் பாலியல் வன்முறைகளுக்கு முகம் கொடுக்கும் பெண்கள் முறைப்பாடளிக்க 3 அவசர சேவை தொலைபேசி இலக்கங்களை அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அதன்படி சமூகத்தில் பாலியல் ரீதியான வன்முறைகளுக்கு உள்ளாகும் பெண்கள் காவல்துறையின் பெண்கள் மற்றும் சிறுவர் பணியகத்தின் 109 என்ற இலக்கம், பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கான தேசிய உதவி சேவையின் 1938 என்ற இலக்கம், இலங்கை கணினி அவசர ஆயத்த அணியின் 101 ஆகிய இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு தெரியப்படுத்த முடியும். மேலும் உலக சுகாதார ஸ்தாபனத்தின் 2024ஆம் ஆண்டு அறிக்கையின்படி உலகம் முழுவதும் சுமார் 315 மில்லியன் பெண்கள் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோயா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பொன்று இன்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது ஐக்கிய நாடுகள் சபையினால் முன்னெடுக்கப்படும் சமாதான படையணி, கல்வி மற்றும் கலாசார பரிமாற்ற திட்டம் குறித்து ஏனைய ஒத்துழைப்பு திட்டங்களின் முன்னேற்றம் குறித்தும் தூதுவரினால் குறிப்பிடப்பட்டது. அத்துடன் ஃபுல் பிரைட் சர்வதேச புலமைப்பரிசில் பரிமாற்ற திட்டத்தின் ஊடாக இரு நாடுகளுக்கும் இடையிலான கல்விசார் உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் இங்கு வலியுறுத்தப்பட்டது. சர்வதேச கல்வி மற்றும் கலாச்சார பரிமாற்றத்தை அடிப்படையாக கொண்டு அமெரிக்க அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் முன்னணி புலமைப்பரிசில் திட்டமான ஃபுல் பிரைட் புலமைப்பரிசில் திட்டமானது 160க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் அறிஞர்களுக்கு கற்கை நடவடிக்கைகள், கற்பித்தல், ஆராய்ச்சி, கருத்து பரிமாற்றம் மற்றும் பரஸ்பர உறவுகளை வளர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பை வழங்குகின்றது. எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்த தயாராக உள்ள கல்வி மறுசீரமைப்புகளுக்காக கல்வி அமைச்சு, பரீட்சை திணைக்களம் மற்றும் தேசிய கல்வி நிர்வாகத்துக்கு தேவையான தொழில்நுட்ப நிபுணத்துவ ஒத்துழைப்பை அதிகரித்துக் கொள்ள வேண்டியதன் அவசியம் குறித்து இங்கு பிரதமரினால் வலியுறுத்தப்பட்டது. அத்துடன் நாட்டின் மனிதவள அபிவிருத்தி முன்னுரிமைகளுடன் ஒத்துப்போகும் வகையிலான அறிஞர்களை உருவாக்குவதன் முக்கியத்துவம் குறித்தும் அவர் இந்த சந்திப்பில் கலந்துரையாடியுள்ளார். கோரளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் திணைக்களத்தினால் நாட்டப்பட்ட பெயர் பலகைகளை அகற்றியோர் கைது செய்யப்படுவார்கள் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். சட்டம் அனைவருக்கும் சமம் என்றும் சட்டத்தை கையில் எடுத்து எந்த செயற்பாட்டில் ஈடுபட்டோர் மீது நீதிமன்றம் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் ஏற்கனவே காவல்துறை விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் வடக்கு கிழக்கு தெற்குக்கும் ஒரே சட்டம் தான் என்றும் அதனை எவரும் மீறக்கூடாது என்றும் தெரிவித்தார். கோரளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் தொல்லியல் இடம் என்ற பெயர் பலகைகளை அமைக்கப்பட்டிருந்தன. கிரான் பிரதேசத்தில் குடும்பிமலை உட்பட மலை பிரதேசங்கள், பழமை வாய்ந்த ஆலயங்கள், வயல்வெளிகள் போன்ற இடங்களில் காணப்படும் மக்கள் போக்குவரத்து செய்யும் வீதியில் உள்ள சந்திகளில் இந்த பெயர் பலகைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பாக பிரதேச மக்கள், சமூக ஆர்வலர்கள் பிரதேச சபை தவிசாளர் சுந்தரலிங்கம் சுதாகரனிடம் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் தவிசாளர், உபதவிசாளர், பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் இணைந்து அவற்றினை அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலை வேன்களுக்கு சி.சி.டி.வி கேமரா அமைப்புகளை பொருத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். போக்குவரத்தின் போது பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு ஏற்படும் துன்புறுத்தல்கள் அதிகரித்துள்ளதாகவும் எதிர்காலத்தில் அதனை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை தமது அரசாங்கம் முன்னெடுக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் பாடசாலை போக்குவரத்து சேவைகள் மற்றும் அலுவலக போக்குவரத்து சேவைகளுக்கான வழிகாட்டல் நெறிமுறைகளை ஜனவரி மாதம் முதல் அறிமுகப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரித்தானிய விஜயம் குறித்து விசாரணைகளை முன்னெடுத்து வரும் குற்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் இதுவரை சுமார் 50 பேரிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர். இவர்களில் லண்டன் தூதரகத்தில் பணியாற்றும் 4 பேரிடமும் வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசாங்க நிதியை தவறான முறையில் பயன்படுத்தி பிரித்தானியா சென்றதாக அவர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளின் நம்பகத்தன்மையை அறியும் பொருட்டு பல்வேறு கோணங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த விடயம் தொடர்பில் விசாரணையை மேற்கொள்வதற்காக ஐக்கிய ராச்சியம் சென்றிருந்த குற்றப்புலனாய்வு குழு அங்குள்ள இலங்கை உயர் ஸ்தானிகராலயத்து 4 அதிகாரிகளிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. இன்று நாடு திரும்பவுள்ள இவர்கள் விசாரணை குறித்த முன்னேற்ற அறிக்கையை தாக்கல் செய்யவுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சார்பில் ஆஜராகும் சட்டத்தரணிகள் குழு கடந்த வாரம் சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்கவை சந்தித்துள்ளது. தமது கட்சிக்காரர் மீதான விசாரணையின் முன்னேற்றம் குறித்த விடயங்களையும் இவர்கள் கேட்டறிந்துள்ளனர். ஜனாதிபதி சட்டத்தரணி ரோலண்ட் பெரேரோ, அனுஜா பிரேமரத்ன மற்றும் மெராஜ் டி சில்வா உள்ளிட்ட சட்டத்தரணிகள் குழு சட்டமா அதிபரை சந்தித்து இது குறித்த கலந்துரையாடல்களை நடத்தியது. அதே நேரம் சொலிசிஸ்டர் ஜெனரல் விராஜ் தயாரத்ன, மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் மற்றும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரோ ஆகியோரும் சட்டமா அதிபருடனான கலந்துரையாடலில் பங்கேற்றனர். விசாரணைகளை மேற்கொண்டு வரும் குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு இன்று நாடு திரும்பியதும் விசாரணையின் முன்னேற்றம் குறித்து விளக்கத்தை வழங்கக்கூடியதாக இருக்கும் என்று சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சட்டத்தரணிகள் குழுவிடம் தெரிவித்துள்ளார்.